சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அவசர அவசரமாக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி அறிவித்ததிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புதிய கட்சியில் இணைந்து வந்தார்கள் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். அதை தடுத்து நிறுத்துவதற்கும் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற 25/4/2025 எம்ஜிஆர் மாளிகையில் வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நோக்கமே திமுகவை வீழ்த்தி அரியணையில் ஏற வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும். இந்த இரண்டு தான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க வைக்க நேரிட வேண்டும். அதற்காக தொண்டர்கள் களப்பணிகளை அயராது உழைத்து வெற்றி கொடியை கோட்டையில் பறக்கவிட வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நெறி. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவிற்கு முழுமையான எதிரி ஓபிஎஸ், வைத்திலிங்கம், சசிகலா, டிடிவி தினகரன் என்ற முத்திரையை குத்திவிட்டார். தற்பொழுது அதிமுகவின் வேகம் மின்னல் வேகத்தில் இருக்கிறதா என்று பார்த்தால் ஆமை வேகத்தில் தான் இருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு செயல்பாடுகளும் தாமதமாகவும் ஆமை வேகத்தில் இருக்கிறது. மக்களும் அதிமுகவை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவரது செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி ஒருபுறம் என்றாலும் மறுபுறம் கூட்டணி கிடையாது என்று ஒருபுறம், கடைசியாக கூட்டணி அமைத்துவிட்டோம் என்று சோழா ஹோட்டலில் பேசிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மக்கள் வெறுக்கிறார்களோ இல்லையோ, தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடியை வெறுத்து விட்டார்கள். ஓபிஎஸ் அவர்களது கட்சியில் இணைந்து மக்களுக்கும் திமுகவை வீழ்த்துவதற்குமான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் கிட்டத்தட்ட 45 மாவட்ட செயலாளர்கள் பக்கம் ஓபிஎஸ் அவர்களுடன் இணைய திட்டமிட்டிருந்த செய்தியை கேட்டவுடன் தான் அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியுள்ளார். இந்த மாவட்ட செயலாளர்களது கூட்டத்தின் முடிவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக யாராவது கேள்விகளை கேட்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ் அவர்களது புதிய கட்சியில் இணைவது சரியா, அல்லது அவர்கள் அதிமுகவில் இருந்தால்தான் அவர்களது எதிர்காலம் சிறப்பாக செயல்படுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.